வணக்கம். கும்பகோணம் கோயில் பயணங்கள்லாம் முடிச்சுட்டு இப்போது கரூர் சாலை, திருச்சி கரூர் சாலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். குளித்தலை நெருங்குறேன். கவிஞர் திருச்செங்கோடு ஆர் சீனு இங்கே திருச்சிக்கு பக்கத்தில் வந்திருக்காரு. அதனால் அவரை போய் இன்றைக்கி மாலை பார்க்கலாம் அப்படிங்கிற பிளானில் போயிட்டுருக்கேன். இப்போது லெஃப்ட் சைடு வந்து டைவர்ட் பண்ணி Kulithalai bridge, Kaveri bridge cross பண்ணிவிட்டு சேலம் ரோடுக்கு போகணும். இந்த ரூட்டில் வந்து கனரக வாகனங்கள் வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் ரூல்ஸ் போடுறதே மீறதுக்கு தானே. ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிறையாவே இந்த பக்கம் வருது. ஸோ அந்த கனரக வாகனங்கள் வர வர இந்த ரோடு சீக்கிரம் ஸ்பாயில் ஆகிடும். முன்னாடி இது ஒரு மண் சாலையாக தான் இருந்தது, போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பைபாஸில் வராமல் நம்ம குளித்தலைக்கு உள்ளே போயிட்டு வந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். அங்கே டிராஃபிக்காக இருக்கும், ரோடு குறுகலாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காவேரி பிரிட்ஜு வரதுக்குள்ளார ரொம்ப டைம் எடுத்துரும். பட் இந்த பாதை நமக்கு ஈஸியாக போயிடலாம் பைபாஸ்லேயே வந்துட்டு. இப்போ வலது பக்கம் திரும்பி நம்ம குளித்தலை பாலம், காவேரி பிரிட்ஜு கிராஸ் பண்ணி போக போகிறோம். அந்த காவேரி பிரிட்ஜில் போகும்பொழுது இடதுபுறம் நமக்கு அந்த திரு ஈங்கோய் மலையுடைய எட்ஜு தெரியும். கவிஞர் சீனுவை பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரிட்டன் வந்து திரு ஈங்கோய் மலை போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிளானு. திரு ஈங்கோய் மலையில் மேலே அர்ச்சகர் வந்து ஒரு அஞ்சரை பக்கம் ஆனாலே யாரும் வரலன்னா இறங்க ஆரம்பிச்சிருவார். டைம் வேறு நெருங்கிட்டே இருக்குது. இப்போயே மணி அஞ்சு பக்கம் ஆயிடுச்சு. நான் போய் கவிஞரை பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வரணும். இன்றைக்கி சிவனை பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். இப்போது காவேரி பிரிட்ஜு கிராஸ் பண்ணியாச்சு. இடதுபுறம் திரும்பி திருச்சி சேலம் சாலையில் பயணிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கவிஞரை பிக்கப் பண்ணிவிடுவேன். கும்பகோணம் பயணம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன். சரி, கவிஞரை பிக்கப் பண்ணிவிட்டு இங்கே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் சீனு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற இடம் நெருங்கியாச்சு. இடதுபுறமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. நான் லைட் டிம் பண்ணி காட்டினேன், அவர் கவனிக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னை பார்த்துட்டாரு போல். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் திரு ஈங்கோமலை நோக்கி கிளம்ப போகிறேன். ஸோ ரிட்டன் you turn போட்டு நாங்கள் கோயிலுக்கு போனோம். திரு ஈங்கோய் மலை முசிறி வட்டத்தில் இருக்குது, முசிறியில் இருக்குது.
திரு ஈங்கோமலை இந்த ஈசன் ஈ வடிவத்தில் இருக்கிறதா ஒரு
இப்போது ரிட்டன் திரு ஈங்கோய் மலை நெருங்கியாச்சு. உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இப்போது மலையுடைய பியூட்டிஃபுல் வியூ நமக்கு தெரியுது.
ஐதீகம்.
திரு ஈங்கோய் மலை பெயர் காரணம் என்னென்னா, அகத்தியர் வந்து ஈ ரூபத்தில் சிவனை இந்த மலையில் வந்து தரிசனம் பண்ணதாக சொல்கிறாங்க.
இந்த மலைக்கு பேர் திரு ஈங்கோ திரு
ஐநூறு படிக்கட்டுகள் கொண்ட ஒரு அருமையான மலை இது. கீழே வந்து போகர் சன்னதி இருக்குது. அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம மேலே ஏறணும். திருச்சி சேலம் சாலையில் முசிறியில் இருக்கிற திரு ஈங்கோ மலை.
ஒரு அஞ்சரைக்கெல்லாம் இந்த கோயில் பூட்டிடுவாங்க. அதுக்குள்ளே வர்றது நல்லது. ஐயர் நம்மளை பார்த்தா வெயிட் பண்ணி கொஞ்சம் பூஜை பண்ணி கொடுப்பாரு. நாங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சே முக்கால் ஒட்டி வந்தோம். அவர் ஆல்மோஸ்ட் சாத்திட்டார். நானும் கவிஞர் சீனுவும் இங்கே வந்தோம். நல்ல வேளை எங்களுக்காக ஓப்பன் பண்ணி பூஜை பண்ணி கொடுத்தாரு. திருப்தியாக இருந்தது. ஐநூறு படிக்கட்டுகள் கொண்ட ஒரு அருமையான சிறு குன்று. வயல்வெளிகள்லாம் சூப்பராக இருக்குது. காவேரியோடைய அகன்ற வியூ. இந்த பக்கம் தெரிகிற சாலை வந்து திருச்சி சேலம் சாலை. காவேரிக்கு மறுக்கரையில் திருச்சி கரூர் சாலை. நடுவில் நமக்கு குளித்தலை பிரிட்ஜ் தெரியுது. அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போனோன்னா கரூர் ரோடு. திருஈங்கோய்மலை முசிறியிலேருந்து இந்த வாகனங்கள் சாலையில் ஊர்ந்து போகிறதே பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. இப்போ திருஈங்கோமலையிலேருந்து இன்னும் வியூ சூப்பராக தெரியுது. தூரத்தில் அங்கே ஐயர் மலை தெரியுது. திருச்சி சேலம் சாலையில் வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து போகிறதும் நல்லா தெரியுது. காவேரி கரைக்கு மறுபக்கம் வந்து கரூர் சாலை. அங்கேயும் தூரத்தில் வாகனங்கள் போகிறது நமக்கு கொஞ்சம் பார்த்தா தெரியும். அதோ போயிட்டுருக்கு, அது கரூர் சாலை. திருப்தியாக தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக காலையில் வந்து குளித்தலையில் இருக்க கடம்பர் கோயிலும், மதியம் வந்து ஐயர்மலை கோயிலையும், மாலை வேளையில் திருஈங்கோய்மலை ஒரே நாளில் தரிசித்தா மிகவும் நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அடுத்த முறை அது மாதிரி பார்க்கணும். நன்றி, வணக்கம்.